ஆரோக்கிய வாழ்வுக்கு ஆன்மீகம் வித்தாகும். மனித குலம் யாவுக்கும் இது மகத்தான சொத்தாகும். ஆரோக்கிய வாழ்வுக்கு ஆன்மீகம் வித்தாகும். மனித குலம் யாவுக்கும் இது மகத்தான சொத்தாகும். விதையில் உள்ளதே விருட்சமாகுது, அகத்தில் உறைவதே புறத்தில் மலருது. விதையில் உள்ளதே விருட்சமாகுது, அகத்தில் உறைவதே புறத்தில் மலருது. அகத்தை நாளும் சுத்திகரிப்பதே ஆன்மீகம். உடலையும் உயிரையும் பேணி காப்பதே ஆன்மீகம்.
வணக்கம். ஆன்மீகமும் ஆரோக்கியமும் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை முறை என்பது நம் உடலை மட்டும் மாற்றுவது கிடையாது, அது நமது மனம், மனப்பாங்கு மற்றும் மனநிலையையும் மாற்றுகிறது. சென்ற நிகழ்ச்சியில் நாம் உணவு பழக்கத்தின் நேர்மறையான மாற்றம் இதை பற்றி பார்த்தோம். அதைத் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பார்க்க இருக்கிறோம். இதை பற்றிய விளக்கம் தருவதற்காக நம்மிடையே இணைந்துள்ளார் டாக்டர் பிரம்மா குமாரி சகோதரி சாந்தி அவர்கள். இவர் மருத்துவராக இருந்து கொண்டு கடந்த 26 ஆண்டு காலமாக ராஜயோக தியானத்தை பயின்று வருகிறார். கடந்த 23 ஆண்டு காலமாக ஆன்மீக சேவையும் செய்து வருகிறார். நேர்களே, உங்கள் அனைவரின் சார்பாக அவரை அன்போடு வரவேற்கின்றேன்.
வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம்.
ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.
சிஸ்டர், இந்த டிவி அட்வர்டைஸ்மெண்ட் இதில் ஃபுட் ப்ராடக்ட்ஸ்க்காக நிறைய ஹீரோ ஹீரோயின்ஸை வச்சு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணுறாங்க. இதனால் நம்ம பழக்கங்கள் மாறுதா சிஸ்டர்?
கட்டாயம் மாறுது. ஏன்னா இதை பார்த்து கூட என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மாதிரி குளிர்பானங்கள் எடுத்துக்கணும், அவர் இதை செஞ்சார், இவர் வந்து இப்படி ஸ்மோக் பண்ணார், அந்த மாதிரி நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கூட லேர்ன் பண்ணுறாங்க. அதனால ஆரோக்கியம் கெட்டு போகுது.
சிஸ்டர், அப்போது டிவி பார்க்குறது, இந்த நியூஸ் பேப்பர் படிக்கிறது இதெல்லாம் தவறுன்னு சொல்கிறீங்களா சிஸ்டர்?
அப்படி கிடையாது. அதில் ஆராய்ஞ்சு பார்த்து எதை எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏதாவது இந்த டிவி பார்க்குறது, இந்த மீடியா மூலமாக தான் உலகாய ஞானங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரிய வருது. அதில் எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம டிசைட் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம என்ன பார்க்குறோமோ அதை வந்து நம்ம அவங்கள வந்து ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிறோம். ஹீரோவாக இருக்கிறாங்கன்னா அவங்களோட ப்ராடக்ட் வந்து அவங்க செஞ்சாங்கல்ல, அதை நானும் செய்கிறேன். இது சின்ன குழந்தைங்கிட்டலாம் ரொம்ப பார்க்கலாம், அதை அவங்கள மாதிரியே நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பழக்கத்தை எல்லாம், இந்த குளிர்பானம் நான் குடிக்கிறேன், இந்த சிகரெட் பிடிக்கிறேன், அப்படியெல்லாம் அதை கொண்டு வர்றாங்க. இதனால் வந்து உள்ளே கொண்டு போகிறது தான் வெளியில் வரும். இப்போ நமக்கு அந்த நேரம் என்ன ஆகுதுன்னா, அந்த அவேர்னஸ் குறைஞ்சி போகுது. அது நமக்கு ஆரோக்கியமாக ஆரோக்கியம் இல்லையா இந்த சிந்தனை வரமாட்டேங்குது. அதை இன்னரில் போய் ஒரு நல்லது கெட்டது ஆராய்ஞ்சு பார்க்கக்கூடிய தன்மை வந்து இல்லாமல் இருக்குது. அதாவது நம்ம எதை எடுத்துக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய விளம்பரங்கள் பார்க்குறோம். எதை எடுத்துக்கணுன்னா ஒரு 2 மினிட்ஸ் நம்ம ஸ்டாப் பண்ணணும். அதில் 2 ஸ்டெப்பு நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நம்ம என்னென்ன இன்ஃபர்மேஷன் நமக்கு டிவி மூலமாக, மேகசின் மூலமாக, நியூஸ் பேப்பர்லெல்லாம் நிறைய விளம்பரங்கள் பார்க்குறோம். என்ன இன்ஃபர்மேஷன் கிடைக்குதோ அதை நம்ம ஒரு பக்கம் தள்ளி வச்சிடணும். தள்ளி வச்சுட்டு நம்ம உள்ளேருந்து என்ன ஒரு குரல் வருது அப்படின்னு நம்ம ஒரு ரெக்கக்னைஸ் பண்ணணும். ரெண்டாவது ஸ்டெப் வந்து எதை எடுத்துக்கலாம் எதை எடுத்துக்கக்கூடாது, எது நல்லது எது கெட்டது, இந்த மாதிரி டிசைட் பண்ணணும். இப்போ நம்ம எல்லா ப்ராடக்ட்ஸ் எல்லாம் குளிர்பானங்கள்லாம் நம்ம நிறைய சாப்பிட்லாம் அப்படி போட்டிருக்காங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நமக்கு முடியாதவங்களுக்கெல்லாம் வந்து பார்க்க வரவங்க எல்லாமே கொண்டு வருவாங்க.
கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி.
இந்த குளிர்பானங்களை தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா அது ஆரோக்கியம்னு அப்படின்னு அவங்களா புரிஞ்சுக்கிறாங்க.
ம்
ஏன்னா அந்த டிவியில் அதெல்லாம் அந்த மாதிரி விளம்பரங்கள் பார்த்து அந்த மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க.
ம்
அப்போ நம்ம அதை சொல்லணும். நம்ம எல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம் நாங்கள், நேச்சுரல் ஃப்ரூட்டு தாங்க நல்லது, இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல்லாம் விட இயற்கையானது தான் நல்லது, அப்போ இயற்கையானதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு நாங்கள் எல்லாருக்கும் சொல்கிறது உண்டு.
ம்
அப்போ நம்ம வந்து கண்டுபிடிக்கணும், ஆராய்ஞ்சு பார்த்து அப்போ நம்முடைய வேல்யூவாக பர்பஸ் என்ன, அதில் நிஜமாவே சத்து இருக்குதா, இந்த மாதிரி ஆராய்ஞ்சு பார்த்து நம்ம அதை செலக்ட் பண்ணி சாப்பிட்றது நல்லது.
இவ்வளோ நேரம் நம்ம என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணுங்கிறத பார்த்தோம். இப்போ எந்த டயத்துக்கு சாப்பிடணும் சிஸ்டர், இதை பற்றி ஒரு விளக்கம் கொடுங்க சிஸ்டர்.
அதாவது நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம ரிதம் பார்த்தோன்னா நம்ம எல்லா இடத்துலையும் இருக்கும். நம்ம செல் ஒவ்வொன்றுலேயும் ரிதம் இருக்குது. நம்ம ஹார்ட் இருக்கு இல்லையா, நம்ம ஹார்ட் துடிக்கிறதுல அதில் ஒரு ரிதம் இருக்குது. நம்ம மூச்சு விடுறோம் எடுக்கிறோம், இன்ஸ்பிரேஷன் எக்ஸ்பிரேஷன், அதில் ரிதம் இருக்குது. நம்ம ரத்த குழாய் வந்து பம்பு பண்ணோம் இல்லையா, பம்பு பண்ணும்போது சுருங்கும் விரியும்.
ம்.
அது மாதிரி நம்முடைய மசில் கூட சுருங்கும் விரியும். இப்போ நம்ம கை நீட்டுறோம் மடக்கிறோன்னா சுருங்குது விரியுது.
ம்.
அது மாதிரி நம்ம தூங்குறது முழிச்சிருக்கிறது, இதெல்லாம் ஒரு ரிதம், ஒரு சைக்கிள். இந்த ரிதம் இல்லாமல் நம்ம பாடியில் எல்லாமே ரிதத்தோட ஒர்க் பண்ணுது. ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயந்தான் அது.
ம். ம்.
எப்படி ஒரு ரெகுலாரிட்டி இருக்குது ரிதத்தில்.
ம்.
நம்ம ஹார்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரிதம் ரெகுலராக இல்லைன்னா ப்ராப்ளம். அதுக்கு தகுந்த மாதிரி அப்புறம் ரெகுலரைஸ் பண்ணணும்.
ம்.
எப்படி நீங்கள் தண்ணி அடிக்கிறோம், நம்ம பைப்லலாம் தண்ணி அடிக்கிறாங்கன்னா கரெக்டாக அடித்தாங்கன்னா தண்ணி ஃப்ளோ கரெக்டாக வந்துட்டுருக்கும்.
ம்.
வேக வேகமாக அடித்தா என்ன ஆகுதுன்னா தண்ணி வந்து நிறைய வராது. அந்த மாதிரி ஹார்ட் நம்ம பம்ப் பண்ணும்போது கூட நம்ம வேக வேகமாக ஹார்ட் துடிச்சதுன்னா என்ன ஆகாதுன்னா ரத்த ஓட்டம் நல்லா போகாது. அதனால அந்த ரிதம்ங்கிறது வந்து எல்லாத்துலேயுமே ரொம்ப அவசியம். அந்த மாதிரி நமக்கு ஹேபிட்டில், ஃபுட் ஹேபிட்டில், இந்த உணவு பழக்கத்தில் வந்து இந்த ரிதம், அந்த நேரத்தை நம்ம நல்லா கீப்பப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வரக்கூடிய நிறைய இந்த ஜீரண கோளாறு, வெயிட் அதிகமாகிறது, நம்ம இந்த ஃபுட்டை இந்த நேரத்துக்கு நம்ம எடுத்துக்க போகிறோம், இன் பிட்வீன் இது மட்டும் தான் சின்னதாக நம்ம எடுத்துக்க போகிறோம்.
ம். ம்.
இப்படி நம்ம ரெகுலரைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால், இந்த நேரத்தை நம்ம ரெகுலரைஸ் பண்ணிட்டோன்னா நம்ம டயர்டாக ஃபீல் ஆகிறது, வெயிட் ஏறுறது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளத்தை இந்த உணவு பழக்கத்தில் வரக்கூடிய எல்லா ப்ராப்ளத்தையும் நம்ம வந்து சால்வ் பண்ணிடலாம் ஈஸியாக. அதனால் இந்த ரிதம் மெயின்டைன் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது நம்ம எப்படி ரிதம் மெயின்டைன் பண்ணலான்னா நம்ம நேச்சரோடு போனோன்னா நல்லாயிருக்கும். அப்போ நம்ம நேச்சர் எப்படின்னா நம்ம என்னென்ன சாப்பிட்றோமோ அதெல்லாம் மெட்டபலைஸ் ஆகும். அதாவது வளர்சிதைன்னு சொல்லுவாங்க, மெட்டபாலிசம் ஆகும். அந்த மெட்டபாலிசம் ஆறுறது பார்த்திங்கன்னா நேரப்படி இருக்குது. நம்ம எப்படி அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால், நம்ம உடம்பு சூடாக இருக்கும், ஹீட் ஆகும்.
ம்.
அந்த உடல் சூடை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம் மெட்டபாலிசம் நல்லா நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மெட்டபாலிசம் வந்து குறையக்கூடிய நேரத்தில் வந்து பாடி டெம்பரேச்சர் குறையும்.
எப்படி நமக்கு அதிகாலை நேரத்தில் கிளைமேட்டும் எப்படி இருக்கும்னா ரொம்ப கூலாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆக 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 டெம்பரேச்சர் ஏறும்.
ஹாட் ஆயிரும்.
அதே மாதிரி தான் நம்ம பாடி கூட. நம்ம ஃபஸ்ட்டு தூங்கி எந்திரிக்கிறோம் இல்லையா, எந்திரிக்கும் போது நம்ம நிறைய ஒர்க் பண்ண மாட்டோம்.
ம்.
அப்போ நம்ம பாடி வந்து கூலாக இருக்கும். எப்போ நாம் எல்லாமே ஆக்டிவிட்டி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்போ நம்முடைய பாடி டெம்பரேச்சர் கூட ஆரம்பிச்சிரும். அந்த ரெஸ்ட்டில் இருக்கிறத வந்து பேசல் பாடி டெம்பரேச்சர்னு சொல்லுவோம். இந்த கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டெம்பரேச்சர் ரேஸ் ஆகும். நம்ம காலையில் அப்போ ரேஸ் ஆக ரேஸ் ஆக நமக்கு சாப்பாடு வேணும் அப்படிங்கிற ஒரு தாட் வரும்.
ம்.
அப்போ நம்ம காலையில் ஃபுட் எடுத்துக்கிறோம். அந்த ஃபுட்டு எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறது இன்னும் கொஞ்சம் நமக்கு நெசசிட்டி வேணும், எனர்ஜி தேவைப்படும். இந்த எனர்ஜி தேவைப்படுறதுனால என்ன பண்ணுவோம்னா அடுத்த வேளை மதிய வேளை வரும்போது நம்ம நல்லா எடுத்துக்கிறோம். இந்த மதிய வேளை பீக் அவர் உச்சக்கட்டத்துக்கு போன பிறகு நல்லா நம்ம சாப்பிட்டு முடித்த பிறகு என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் நம்ம பாடியில் வந்து அதெல்லாம் டைஜஸ்ட் பண்ணுறதுக்காக எல்லாம் பூல் ஆயிரும்.
ம்.
பிளட்டெல்லாம் வந்து ஸ்டமக்கு கிட்ட வந்துடும் டைஜஸ்ட் பண்ணுறதுக்காக.
ம்.
ஆக்சிஜனும் நிறைய இங்கே வந்து எந்த இடத்துல ஒர்க் அதிகமாக நடக்குதோ அந்த இடத்துல ஃபோக்கஸ் அதிகமாகும் இல்லையா, அதனால அந்த வயிற்றுக்கு நிறைய வந்து ஃபோக்கஸ் அதிகமாகிடும். அப்போ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா பிரெயினுக்கு கம்மியாக போகும் பிளட்டு, ஆக்சிஜனும் கம்மியாக இருக்கும்.
ம்.
அதனால தான் என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் நேரம் தூக்கமாக வரும்.
டயர்டாயிரும்.
அந்த 2 to 5 வந்து நமக்கு தூக்கமாக வரும். அதனால தான் உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த ரெஸ்ட்டு தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் அந்த நேரம் தூங்கணும். ஒரு லாங் ஹவர்ஸ் மத்தியான நேரத்தில் தூங்கக்கூடாது.
ம்.
நம்ம குட்டி குட்டி தூக்கம் ஒரு 10 minutes 5 minutes கூட போதும்.
ம். ம். ம்.
அந்த நேரம் நம்ம கொஞ்சம் நேரம் தூங்கினா கூட, ஒரு தூங்காட்டாலும் பரவாயில்ல, 5 minutes 10 minutes நம்ம ரெஸ்ட் எடுத்தாலே எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவோம்.
ம்.
அப்போ இந்த 5 to 6 வந்து இந்த டீ டைமில் வந்து திருப்பி கொஞ்சம் ஆரம்பிக்கும், பாடி டெம்பரேச்சர் ஏற ஆரம்பிக்கும். ஏன்னா அப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம ஆக்டிவிட்டி வந்து கொஞ்சம் சாயங்கால நேரத்தில் கூட ஆரம்பிக்கும்.
ம்.
அப்புறம் நைட் ஃபுட்டு வந்துடுது. நைட் ஃபுட் வர நேரத்தில் நமக்கு அந்த எனர்ஜி வந்து நம்ம வேணுங்கிறது நம்ம எடுத்துக்கிறோம். அதனால தான் நம்ம நைட்டு வந்து கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்டா நல்லது. ஏன்னா நம்ம நைட்டில் வந்து ஆக்டிவிட்டி ரொம்ப பண்ண மாட்டோம். அதனால நைட்டில் நம்ம குறைச்சி சாப்பிட்டோன்னா அது நமக்கு போதுமானதாக இருக்கும். அந்த ரெஸ்ட்டில் என்ன ஆகும்னா நம்ம பாடி ஹீல் ஆகும். நம்ம ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் செஞ்சுருக்கோம் இல்லையா டேயில், அதனுடைய இதெல்லாம் ரெஸ்ட்டு, ஹீலிங்கு, ரிப்பேரெல்லாம் நடக்கும் நைட்டில்.
ம்.
நமக்கு தெரியாது அதெல்லாம் நடக்குதுன்னு, ஆனால் அது நடந்துகிட்ருக்கோம். அதனால தான் காலையில் நமக்கு எந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
ம்.
பொதுவாக வந்து எல்லாத்துலேயும் சொல்லுவாங்க, காலையில் நம்ம ராஜா மாதிரி சாப்பிட்ணும், மத்தியானம் ராணி மாதிரி சாப்பிட்ணும், நைட்டு வந்து இளவரசன் மாதிரி சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பொதுவாக மற்ற இதுல எல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அதாவது நல்ல டே டைம்லேயும் மத்தியானத்துலேயும் நல்லா சாப்பிடணும், நைட்டில் கொஞ்சம் குறைவாக சாப்பிடணும். இந்த மாதிரி நம்முடைய பழக்கத்தை நம்ம ரிதம் கொண்டு வந்தோம்னா ஆரோக்கியம் கட்டாயம் நமக்கு. ஏன்னா இந்த கேப் வந்துடுது, அதை நம்ம ஃபில்லப் பண்ணிடுறோம், எனர்ஜி ஃபில்லப் பண்ணிடுறோம். எனர்ஜி நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துடுறோம், கொஞ்ச நேரம் ஆக்டிவாக செயல்படுறோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா நம்முடைய பெர்ஃபார்மன்ஸ் டே ஃபுல்லாக நல்லாயிருக்கும். அப்போ இந்த ரிதம் கீப்பப் பண்ணிட்டா நம்ம பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பிறக்கிறதே நல்லா எல்லாமே செய்கிறதுக்கு தானே. அப்போ நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே நல்லா ஆக்டிவாக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம நேரத்தை வந்து கீப்பப் பண்ணிக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இதை வந்து ஒரு ரிசர்ச் பண்ணி பார்த்தாங்க. அதாவது நமக்கு ஒரு டேயில் வந்து நம்ம நார்மல் ஆக்டிவிட்டி உள்ள ஒருத்தவங்களுக்கு வந்து ரெக்குயர்மெண்ட் வந்து 2000 கலோரி. அது என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் செலக்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து மார்னிங் மட்டுமே கொடுத்தாங்க. அந்த ஒரு நாளைக்கு எவ்வளோ தேவையோ அந்த உணவை வந்து மார்னிங்லேயே கொடுத்துட்டாங்க. அப்புறம் நைட் ஃபுல்லாலாம் கிடையாது, டே ஃபுல்லாக அப்புறம் எதுவுமே சாப்பிட கிடையாது. அந்த மாதிரி ட்ரையல் பண்ணி பார்த்தாங்க. இந்த ட்ரையல் பண்ணி பார்த்தாங்க, ஒரு 3 months கூட வரைக்கும் பண்ணி பார்த்தாங்க. அந்த பண்ணி பார்க்கும்போது என்ன அப்சர்வ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், இந்த காலையிலே உணவு கொடுத்தவங்களுக்கு வந்து வெயிட்டு வந்து கொஞ்சம் குறைஞ்சிது, சில பேருக்கு வெயிட் அதே மாதிரியே இருந்துச்சு. இன்னும் சில பேருக்கு எப்படி ட்ரையல் பண்ணி பார்த்தாங்கன்னா, அடுத்து கொஞ்சம் முடிஞ்சதுக்கப்புறம் இன்னொரு ட்ரையல் என்ன செஞ்சு பார்த்தாங்கன்னா, அதே குரூப் ஆஃப் பீப்புளுக்கு அந்த 2000 கலோரியை நைட்டில் கொடுத்தாங்க. டேலெல்லாம் கிடையாது, நைட்டில் மட்டும்தான். அந்த மாதிரி ட்ரையல் பண்ணி பார்த்தாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நைட்டில் மட்டும் கொடுக்கும்போது வெயிட் ஏறிடுச்சு. ஏன்னா அதனால தான் இந்த டைம் வந்து ரொம்ப நம்ம முக்கியம்னு சொல்கிறோம். இந்த டைம் படி சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ரிதம் நம்ம கீப்பப் பண்ணிட்டோன்னா நம்ம நிறைய இதை அவாய்ட் பண்ணிடலாம். நம்ம டிசீஸ் எல்லாம் கூட நமக்கு குறைஞ்சி போயிடும்.